ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 24ஆம் அதிகாரத்திலிருந்து 27ஆம் அதிகாரத்தை தியானிக்கப் போகிறோம். 9ஆம் வருஷம் 10ஆம் மாதம் 10ஆம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேலுக்கு உண்டாகிறது. கர்த்தர் இந்த நாளிலே தானே பாபிலோன் ராஜா எருசலேமிலே பாளையம் இறங்கினான் என்பதாக கூறுகிறார். அது மாத்திரமல்ல, எசேக்கியேலை சமையல் செய்யும்படியாக ஆண்டவர் கூறுகிறார். அடுப்பிலே ஒரு கொப்பரையை வை, அதிலே தண்ணீர் ஊற்று. மாத்திரமல்ல, நல்ல கண்டங்களான பின்னந்தொடைகளும் முன்னந்தொடைகளும் அதிலே போட வேண்டும். நல்ல எலும்புகளால் அதை நிரப்ப வேண்டும். ஆட்டு மந்தையிலே தெரிந்து கொள்ளப்பட்டதான எலும்புகளை அதன் கீழே குவித்து எரிக்க வேண்டும் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். அதாவது ஆண்டவர் எதை விளக்கி காண்பிக்கிறார் என்று சொன்னால், அந்த பாத்திரம் எருசலேமை குறிக்கிறதாக இருக்கிறது, அந்த நெருப்பானது பாபிலோனியரை குறிக்கிறதாக இருக்கிறது, அதிலே போடப்பட்டிருக்கிறதான துண்டுகளும் எலும்புகளும் ஜனங்களை குறிக்கிறதாக இருக்கிறது. திரளான விறகுகளை கூட்டி எரித்து இறைச்சியை முருக வேவித்து எலும்புகளை எல்லாம் எரித்து போட போகிறேன் என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக எருசலேம் நகரத்தார் மாத்திரமல்ல, எருசலேமும் கூட விழப்போகிறது என்பதை தேவன் கோடிட்டு காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். 15ஆம் வசனத்திலிருந்து 27ஆம் வசனத்திலே கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி, மனுபுத்திரனே, உன் கண்களுக்கு விருப்பமானவைகளை ஒரே அடியினாலே உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப் போகிறேன். ஆனாலும் நீ புலம்பாமலும் அழாமலும் கண்ணீர் விடாமலும் இருக்க வேண்டும் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். அந்த நாளில்தானே எசேக்கியேலின் மனைவி செத்துப்போனாள் என்பதாக நாம் பார்க்கிறோம். தேவன் கட்டளையிட்டபடியே அவன் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்து நடந்தான். தொடர்ந்து ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து, நீ இஸ்ரவேல் வீட்டாரை நோக்கி, இதோ உங்கள் பலத்தின் முக்கியமும் உங்கள் கண்களின் விருப்பமும் உங்கள் ஆத்மாவின் வாஞ்சையும் ஆகிய என் பரிசுத்த ஸ்தலத்தை நான் பரிசுத்த குலைச்சலாக்குகிறேன். நீங்கள் விட்டு வந்த உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் பட்டயத்தாலே விழப்போகிறார்கள் என்று அவர் சொல்லுகிறார். இதன் மூலமாக நானே கர்த்தர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 25ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, எரேமியாவை போலே எசேக்கியேலும் கூட தங்களை சுற்றி இருந்ததான புற ஜாதியாருக்கு கொடுத்ததான தீர்க்க தரிசனங்களை கூறுகிறான். முதல் 7 வசனங்களை அம்மோன் புத்திரரை குறித்தும், 8ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனத்திலே மோவாபியரையும் ஏதோமியரையும் குறித்து அவன் தீர்க்க தரிசனம் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 15ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் பெலிஸ்தியரை குறித்தும் எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். 26ஆம் அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது 11ஆம் வருஷம் முதல் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேலுக்கு உண்டாகி தீரு விழப்போகிறது என்பதாக ஆண்டவர் அதற்கு விரோதமாக உரைக்க கூறுகிறார். தீரு பட்டணம் இஸ்ரவேல் தேசத்திற்கும் லெபனானுக்கும் நடுவாக இருப்பதாக நாம் பார்க்கிறோம். பாபிலோனியர் வந்து தீருவை பிடித்துக் கொள்வார்கள் என்பதாக ஆண்டவர் எசேக்கியேலின் மூலமாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். நீ வீழ்ந்து போகிற நாளிலே தீவுகள் தத்தளிக்கும், அகன்று போகும்போது சமுத்திரத்தில் உள்ள தீவுகள் கலங்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, நான் உன்னை குடியில்லாத நகரங்களைப் போல பாழான நகரங்களாகவும் மிகுந்த தண்ணீர்கள் உன்னை மூடத்தக்கதாக உன்மேல் சமுத்திரத்தையும் வரப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். உன்னை மகா பயங்கரமாக வைப்பேன், இனி நீ இருக்க மாட்டாய், நீ தேடப்பட்டாலும் என்றென்றைக்கும் காணப்பட மாட்டாய் என்று கர்த்தர் சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து 27ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் தீருவை குறித்ததான ஒரு புலம்பலை பாடும்படியாக எசேக்கியேலிடம் கூறுகிறார். சமுத்திரத்தின் கரைத்துறையிலும் அநேக தீவுகளின் ஜனங்கள் வந்து வியாபாரம் பண்ணும்படியான ஸ்தலமாகவும் தீரு காணப்பட்டது. கடல்களின் நடுமையத்திலே அதன் தாபரம் இருக்கிறது. அதை கட்டினவர்கள் பூர்ண வடிவாய் கட்டினார்கள். அதை சுற்றியுள்ள தேசத்தார் பலவிதமான வாணிபங்களை தீருவோடு செய்து கொண்டிருந்தார்கள். தர்ஷீஷின் கப்பல்காரர்கள் எல்லோரும் அதன் தொழில் துறையிலே போற்றி பாடுகிறவர்களாக காணப்பட்டார்கள். சமுத்திரத்தின் நடுவிலே பூரணப்பட்டதாக தீரு காணப்பட்டது. மிகவும் மகிமைப்படுத்தப்பட்டதாக காணப்பட்டது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், உனக்காக துக்கத்திலே ஓலமிட்டு உன் நிமித்தம் புலம்பி உன்னை குறித்து சமுத்திரத்தின் நடுவிலே அழிந்து போன நகரமான தீருவுக்கு சமானமான நகரம் உண்டோ என்று கூறப்படுகிற நாட்கள் வரப்போகிறது. உன் சந்தை சரக்குகள் சமுத்திரத்தின் வழியாக கொண்டு வரப்படுகையில் அநேக ஜாதிகளை திருப்தியாக்கினாய். உன் ஆஸ்தியின் திரட்சியினாலும் உன் வியாபாரத்தினாலும் பூமியின் ராஜாக்களை ஐஸ்வர்யவான்களாக மாற்றினாய். நீ சமுத்திர திரைகளினாலே ஆழங்களில் உடைக்கப்பட்ட பொழுது உன் தொழில் துறையும் உன் நடுவில் உள்ள கூட்டம் அனைத்தும் அழிந்து போகும் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். சகல ஜனங்களிலும் உள்ள வர்த்தகர்கள் உன் பேரில் ஈசல் போடுவார்கள். நீ பயங்கரமாவாய், இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று மறுபடியுமாக கர்த்தர் கூறுகிறதை எசேக்கியேலை புலம்பலாக பாட சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகள் மறுபடியுமாக இங்கே எச்சரிப்பான தீர்க்க தரிசனமாக வருகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, எருசலேமுக்கு மாத்திரமல்ல, சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கும் தேவன் நியாய தீர்ப்பை வைத்திருந்தார். அதை எசேக்கியேலின் மூலமாகவும் மறுபடியுமாக ஊர்ஜிதப்படுத்துகிறதை நாம் இன்றைக்கு தியானித்தோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.